சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வனமுறை நான் உங்கள் மதுரை சாய் செல்வம் இன்றைய ராசிப்படம் இன்று மார்ச் பன்னிரெண்டாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தி தேதி செவ்வாய்க்கிழமை நட்சத்திரம் ரேவதி இரவு எட்டு இருபத்தொன்பது வரை பிறகு அசுபதி திதி வளர்புரை துபிதியை காலை ஏழு பதிமூன்று வரை பிறகு திருதியை திதி இரவு எட்டு இருபத்தி வரை சிம்மத்திற்கு சந்திராஷ்டம தினம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய அமைப்பு பன்னிரெண்டு ராசியினருக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பு மாறுங்கள் மேசராசி தொழில் சிறப்பான நாள் கடின உழைப்பாளர் ஜனலாபத்தை பெறக்கூடிய அமைப்பாக இது இருக்கும் குடும்பத்தில் குது சந்தோஷம் குதூகலங்கள் வேலையில் ஆர்வம் கண்டிப்பாக இருக்கும் தந்தையார்கள் அனுகூலங்கள் உண்டு குடும்பம் தொழில் வேலை குடும்ப அமைப்பு தாங்க ஒரு நாளைக்கு தேவை அதை அனுசரித்து இந்த பலன்கள் ரிசபராசி உழைப்புக்கேற்ற வருமானம் வேலையில் சிறப்பு தொழிலில் நல்ல லாபங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி சுப செலவுகள் மிதுனராசி தொழில் சிறப்பானதால் அதிக லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வேலையில் உற்சாகமாக இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு நிறைவாக நிறைவான பலன் மிதனராசிக்கு கடகராசி தொழில் சிறப்பு வேலையில் நிறைவு தனவரவு குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டிய அமைப்பு ஏனென்றால் அஷ்டமி சனி சூரியனும் சனியும் இணைந்திருக்கிறார்கள் சில நாட்களில் சூரியன் மீனத்திற்கு போகும்பொழுது அந்த சூரியன் சனி நினைவு துண்டிக்கப்படும் அப்பொழுது அஷ்டமச்சனியுடைய தாக்கம் கடுமையாக இருக்காது அப்படிங்கிற அமைப்பை சொல்லிக்கிறானும் அஷ்டமச்சனிக்கு உண்டான அந்த காலபைர வழிபாடு நம்ம செஞ்சுக்கிடலாம் சிம்ம ராசி சூரியன் சனி ராசியை பார்க்கும் பொழுது ஒரு மந்த புகை கொடுக்கும் உடனடியாக அந்த குரு பார்வையும் இருப்பதாலே மீண்டு வரக்கூடிய அமைப்பு சோம்பலுக்கு பின் சுறுசுறுப்பான அமைப்பாக இருக்கும் உழைப்போட முயற்சியோடு சேர்ந்த அமைப்பில் ஒரு தொழில் லாபம் நன்றாக இருக்கும் குழந்தைகளால் அனுகூலம் உண்டு குரு பகவான் இரவு எட்டு இருபத்தொம்போது சந்திராஷ்டமும் எதிலும் எங்கும் கவனமாக இருக்க வேண்டும் கண்ணீராசி கூட்டு தொழில் செய்பவர்கள் வெளியில் சென்று பிழைப்பவர்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும் குடும்பத்துடன் இணைக்க வேண்டும் ஏழாம் இடத்துல ராகு புதன் சந்திரன் எல்லாம் இருக்காங்க முயற்சி தனது லாபங்கள் கண்டிப்பாக உண்டு வேலைகள் இன்று வந்து அதிக உழைப்பை செலுத்த வேண்டிய நாளாக இருக்கும் இரவு எட்டு முப்பதுக்கு மேல் கன்னிக்கு சந்திராஷ்டிரம் ஆரம்பிக்கும் சந்திராஷ்டமம் மன இடக்கூடிய அமைப்பாக இருக்கும் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்து கொண்டோம் துலாம் தொழில் வந்து நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது வேலை சிறப்பு முயற்சிக்கு தகுந்த லாபங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை அமைப்புங்க விருச்சிகம் கண்ட அதாவது அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டமாக சனி என்பது இந்த விரிச்சிக்கிறதுக்கு இருக்குது எல்லோருக்கும் அது ஒரே நிலையில் பாதிக்காது என்பதையும் நம்ம தெரிவிக்கணும் இன்று தொழில் வருமானம் சிறப்பாக இருக்கும் வேலையில் மிகுந்த ஈடுபாடும் வாகனத்தில் கவனமாக இருக்கணும் வாகன செலவுகள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் குடும்ப மேன்மை உண்டு தனுசு ராசி தொழில் அதிர்ஷ்டத்துடன் கூடியதாக இருக்கும் வருமான சிறப்பு குடும்பத்தில் விவாதம் செய்யாமல் கண்டிப்பாக செல்ல வேண்டும் ஏனென்றால் வந்து இரண்டாம் இடத்தில் செவ்வாய் யோசிக்காமல் பேசக்கூடிய தன்மை இந்த உச்ச செவ்வாய் கொடுப்பார் வேலையில் வந்து உழைப்பாக செலுத்த வேண்டிய நன்னாளாக இருக்கும் மகரம் வெளியில் சென்று தொழில் செய்பவர்களுக்கு வேலைகள் முயற்சிக்கு ஏற்ற பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் பாக்கிகள் கொடுத்து நம்ம வர செலவு பண்ணுற இடத்துல பாக்கிகள் கொடுக்கக்கூடாது இரண்டாம் இடம் கேட்டாலே பாக்கிகள் கொடுத்தால் திரும்ப வராது அப்படிங்கிற அமைப்பு தாங்க இது எல்லோருக்கும் பொருந்தாது அவங்கவுங்க ஜாதகத்தை எப்படி பார்த்துக்கணும் இது பொதுவான அமைப்பு சரியாகவே இருக்கும் குடும்பத்தில் இணக்கமான போக்கு கண்டிப்பாக வேண்டும் கும்பராசி தொழிலில் முயற்சிக்கு தகுந்த வருமானம் மூன்றாம் இடம் வளர்த்து இருக்கிறது குரு பகவான அமைப்பு எல்லா பாவங்களுமே ஒரு ராசிக்கு கோச்சாரத்திலே கெட்டு போயிருக்காது ஒரு கிரகம் அனுகூலம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னொரு கிரகம் அனுகூலம் கொடுத்து சமன்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த எல்லா அமைப்புமே இருக்கும் அப்படிங்கிறது இந்த வச்சுக்கணும் குடும்பத்தில் ஒற்றுமையான அமைப்புகள் உண்டு எப்பொழுது விட்டு கொடுக்கும் என மனு ஏன்னா சிம்மத்துக்கு சொன்ன பலன் தான் கும்பத்துக்கும் கும்பத்து ராசியில் சூரியன் சனி இருந்தால் ஏழாம் இடம் பார்க்கும் சிம்மத்துக்கு வந்து ஏழாம் இடத்தில் இருக்கும்போது ராசியை பார்ப்பார் அந்த அமைப்பில் குடும்பத்தோடு விட்டு கொடுக்கும் சனி என்றால் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை குலைக்கும் அமைப்பு சூரியனோடு சேரும் பொழுது இன்னும் அதிகமாக தான் இருக்கும் மீன மீனத்திற்கு செல்லும் பங்குனி மாதம் பிறக்கிற வரைக்கும் இந்த பலன்கள் இருக்கும் அப்புறம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் ஜென்மச்சனி என்பதை நினைவில் கொண்டு சனிக்கான பரிகாரத்தை செய்ய வேண்டும் மீன ராசிக்கு எப்பொழுதும் போல தொழில் சிறப்பான அமைப்பு தானே வேலைகள் உழைப்பாக இருக்கும் வருமானத்துக்கெல்லாம் குறைச்ச இல்லை சிக்கனம் தேவை என்பது பனிரெண்டாம் இடம் செலவினங்களை குறிக்கக்கூடிய இடம் வெறும் சனி மட்டும் இருந்தாலும் செலவு பண்ணும் சூரியன் சேர்ந்து போது ஆறாம் இடம் கடன் கடன் அதிபதி அங்கே இருக்காரு அப்போ இது வந்து பன்னிரெண்டாம் இடம் ஸ்தானம் சிக்கனத்தை கடைப்பிடித்தால் தான் நமக்கு செல்லக்கூடிய நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஜோதிடத்தில் வந்து மைனஸ் எது ப்ளஸ் எதுன்னு பார்த்து நம்ம தெரிஞ்சு கொடுக்கும்போது நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டிய அற்புதமான அந்த ஜோதிடத்தை உணர வேண்டும் மீனராசிக்கு வருமானத்தை குறைகளில் சிக்கனம் ஒன்றே இப்பொழுது தேவையான அமைப்பு அனைத்து ராசியினர்களும் இன்ற இன்றைய நாள் புன்னாளாக அமைய வாழ்த்துகிறேன் ஜோகிரத்தில் ஒரு பொதுவான செய்திங்க தொடர்ச்சியாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் வெளிநாடு என்றாலே எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் தூரதேசங்கள் அப்படி அர்த்தம் அப்போ அந்த இடம் வெளிச்சமாக இருக்கணும் வெளிச்சம்னா என்ன குரு பார்க்கலாம் அங்கே இருக்கலாம் சுக்ரன் பார்க்கலாம் இருக்கலாம் வளரக்கூடிய சந்திர அமைப்பு புதன் வெளிச்சக்கிரகங்கள் அங்கே இருக்கணும் ஒரு பாகத்தில் அது நல்ல அமைப்பு இருள் கிரகங்கள் சனி ராகு இந்த மாதிரி ராகு கூட வெளிநாட்டை குறிக்கக்கூடியது சனிதான் முழுக்க பாவகிறோம் அந்த இருட்டடிக்கக்கூடிய அமைப்பு இருட்டடிச்சால் என்ன வெளிநாடு செல்ல முடியாதுன்னு அர்த்தம் சரி எட்டாம் இடமும் தொடர்ச்சியாக அங்கேயே பல காலங்கள் இருக்கிறதுக்கு எட்டாம் இடமும் வெளிச்சமாகணும் எட்டாம் அதிபதியும் வெளிச்சமாகணும் பன்னிரெண்டாம் இடமும் வெளிச்சமாகணும் பன்னிரெண்டாம் அதிபதியும் வெளிச்சமாகணும் ராகுகேத தசைகள் தொடர்ச்சியாக வரணும் சரராசிகள் சரராசிகளுடைய அதிபதியுடைய தசைகளும் நல்ல வெளிச்சமாக இருந்து அடுத்தடுத்து வரும் பொழுது நீண்ட நாட்களுக்கு வெளிநாடு இருக்கக்கூடிய அமைப்பாக அது இருக்கும் என்று கூறி நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளங்கு